ஹாய், இந்த ஏழு விஷயத்தை நீங்கள் கனவாக கண்டீங்க அப்படின்னா ராஜயோகம் வரப்போகுது அப்படின்றத அது உணர்த்தும். என்ன அப்படின்றத பார்க்கலாம். கோயில்கள் பற்றிய கனவு நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. கோயிலுக்குள்ளே போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கி தவிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா எதிர்பாராத பிரச்சனை வந்து வரப்போகுது அப்படின்றது அர்த்தம் இருக்கு. கோயிலில் தனியாக நிற்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா தொழிலில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத அது உணர்த்தும். கோயிலில் நட திறந்திருக்கு, உள்ள போற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கோயில் கருவறைக்குள்ள கடவுளுக்கு மாலை சாத்துற மாதிரியா நீங்க கனவு கண்டீங்க அப்படின்னா உங்க தொழில்ல லாபம் வரப்போகுது, செல்வம் செழிக்கும், மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். கடவுளை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு நீங்க போகுது அப்படின்ற அர்த்தம் இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண யோகம் கைகூடும், திருமண தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும், உங்களை யாராலையுமே தோக்கடிக்க முடியாது. காளி தீபம் உங்க கனவுல வந்துச்சு அப்படின்னா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்கும். கோபுரத்தை நீங்க கனவுல பாக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய கொள்கையை கடைபிடிக்க போறீங்க. இதனால உங்க வாழ்க்கை வந்து பிரகாசமா மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம செஞ்ச பாவங்கள் நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. கோயில்ல பிரசாதம் வாங்குற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா மற்றவங்களால பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத அது உணர்த்தும். கோயில் தெப்பக்குளத்தை உங்க கனவுல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி பெறும். கடவுள்கிட்ட பேசுற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் விரைவில் நீங்கும், இறைவன் உங்க வீட்டில தான் இருக்காரு அப்படின்றத அது உணர்த்தும். கோயில் தேர கனவுல கண்டோம் அப்படின்னா இறைவன் நம்மளை தேடி வருகிறார் அப்படின்ற அர்த்தத்தை அது உணர்த்துமா. அந்த மாதிரி நம்ம கனவு காணும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள் நீங்கி வெற்றி கிட்டும். உங்களுக்கு இந்த கனவுகள்ல எந்த கனவு இது வரைக்கும் வந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.